திருக்குறள் அதிகாரம் 38 ஊழ். குறள் ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்று மடி. குறள் விளக்கம்: பணம் சேர்வதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் சேர்ப்பதற்கான முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும். குறள் ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. குறள் பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் அகலூழுற்ற கடை. குறள் விளக்கம்: தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதையாக்கும். உயர்வதற்குரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும். குறள் பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் அகலூழுற்ற கடை. குறள் நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை யறிவே மிகும். குறள் விளக்கம்: பேதை ஆக்குவதற்குரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. குறள் நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை யறிவே மிகும். குறள் இருவேறுலகத் தியற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு. குறள் விளக்கம்: உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். குறள் இருவேறுலகத் தியற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு. குறள் நல்லவை யெல்லாந் தீயவாந் தீயவும் நல்லவாஞ் செல்வஞ் செயற்கு. குறள் விளக்கம்: நாம் பணத்தைப் பெருக்க எடுக்கும் முயற்சியில் காலம், இடம், தொழில் ஆகியவை சரியாக இருந்தாலும் தீய விதி குறுக்கிட்டால் நட்டம் உண்டாகும். அவை சரியாக இல்லை என்றாலும் நல்ல விதி வருமானால் லாபம் உண்டாகும். குறள் நல்லவை யெல்லாந் தீயவந் தீயவும் நல்லவாஞ் செல்வஞ் செயற்கு. குறள் பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகாதம. குறள் விளக்கம்: எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது. வேண்டா என்று நாமே வெளியே தள்ளினாலும் விதி இருந்தால் செல்வம் நம்மை விட்டுப் போகாது. குறள் பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகாதம. குறள் வகுத்தான் வகுத்த வகையல்லாற் கோடி தொகுத்தார்க்குத் துய்த்த லரிது. குறள் விளக்கம்: கோடி பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். குறள் வகுத்தான் வகுத்த வகையல்லாற் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது.
குறள்: துறப்பார்மன் துப்புரவில்லார் உறற்பால ஊட்டாக் கலியு மெனின். குறள் விளக்கம்: துன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்னும் விதி ஏழைகளைத் தடுத்திருக்கவில்லை என்றால் அவர்கள் துறவியராகியிருப்பார்கள். குறள்: துறப்பார்மன் துப்புரவில்லார் உறற்பால ஊட்டாக் கலியு மெனின். குறள்: நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற் படுவ தெவன்? குறள் விளக்கம்: நல்லது நடக்கும் போது மட்டும் நல்லது என அனுபவிப்பவர் தீயது நடக்கும் போது மட்டும் துன்பப்படுவது ஏன்? குறள்: நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற்படுவ தெவன்? குறள்: ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினுந் தாமுந் துறும். குறள் விளக்கம்: விதியை வெல்ல வேறொரு வழியை எண்ணி நாம் செயற்பட்டாலும் அந்த வழியிலேயோ வேறு ஒரு வழியிலேயோ அது நம்முன் வந்து நிற்கும். ஆகவே விதியை விட வேறு எவை வலிமையானவை? குறள்: ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான்முந் துறும்.